நீண்ட நாட்களுக்கு பிறகாக ஒரு நல்ல சிறப்பான ஒரு திரைப்படத்தை பார்க்க முடிஞ்சது. ஒரு நல்ல திரைப்படங்கிறத எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது நல்ல திரைப்படம்னா ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகருடைய ரசிகராக இருக்கக்கூடியவர்கள் அந்த நடிகர் எந்த படத்தை நடித்தாலும் நல்ல திரைப்படம்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி சொல்ல போகிறது கிடையாது. ஒரு தமிழ் தேசியவாதியாக நான் எதை நல்ல திரைப்படம் என்று சொல்கிறேன் என்றால், ஒரு திரைப்படம், ஒரு படத்தை பார்க்குறோம்னா அந்த படம் வந்து நம்ம மனசில் ஏதோ ஒரு தாக்கத்தை உருவாக்கியிருக்கணும், ஒரு நல்ல ஒரு சிந்தனையை உருவாக்கியிருக்கணும், மக்களுக்கான ஒரு ஒரு கருத்தியலை, ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம மனசில் வந்து ஒரு தாக்கத்தை உருவாக்கியிருக்கணும். தனக்கு என்று இல்லாமல் பொதுவாக மக்களுக்காக மண்ணிற்காக சிந்திக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம மனசில் வந்து புகுத்திருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை நான் நல்ல திரைப்படம் என்று சொல்வேன். அப்படி பார்த்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க கடைசி விவசாயி, அதுபோல் அயோத்தி படத்தெல்லாம் பார்த்து பல நாள் அந்த படத்தை பார்க்கலாம் அழுதுகிட்டே பார்த்தேன் நல்லா. அந்த மாதிரியான ஒரு திரைப்படம் அயோத்தி, கடைசி விவசாயி, ரசவாதி, இன்னும் சில மெய்யழகன் போன்ற ஆகச்சிறந்த திரைப்படங்களுடைய பட்டியலில் அந்த லிஸ்ட்டில் tourist family என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமும் இப்போ சேர்ந்துருக்குங்க. எனக்கு என்னுடைய பார்வையில் நிச்சயமாக சேர்ந்துருக்குன்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்கிறது மே 1ஆம் தேதி. நேற்று தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. சரி, நேற்றே பேசலாம் பார்த்தேன், சூழ்நிலை சரியாக வரல. மே 1ஆம் தேதியே பார்த்துட்டு பேசலாம் பார்த்தா அப்பயும் சூழ்நிலை சரியாக வரல. சரி, அப்படியே கொஞ்சம் வேலையாக போயிடுச்சு. சரி, இன்றைக்காவது இதை பற்றி பேசிடுவோம் அப்படின்றக்காக தான் இந்த பதிவுங்க. தமிழ் தேசிய கருத்தியலை தாங்கி கொண்டு ஏதாவது சொற்பமான திரைப்படங்கள் தான் வருது. தமிழ் தேசிய கருத்தியெல்லாம் என்னங்க? தமிழ் தேசிய கருத்தியெல்லாம் என்னங்க? சில பேர் கேட்கலாம், தமிழ் தேசிய கருத்தியெல்லாம் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மண்ணினுடைய அரசியலை பேசக்கூடிய, மக்களுக்கான தமிழர்களுக்கான அரசியலை பேசக்கூடிய எந்த ஒரு திரைப்படமும் தமிழ் தேசிய திரைப்படம் தான். அப்படி ஒரு தமிழ் தேசியவாதியாக நம்ம அந்த திரைப்படத்தை பார்த்தோம்னா நம்ம கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடக்கூடிய வகையில் அந்த திரைப்படம் இருக்குது. அப்போ நம்ம அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை நம்ம செய்யணும். இதில் நம்ம குறிப்பாக கவனிக்கக்கூடியது என்னன்னா, இந்த திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் அபிஷன் ஜீவித் அவருடைய வயது வந்து 25 வயசு தான். 25 வயதில் ஒரு திரைப்படத்தை அவர் நினைச்சிருந்தா எப்படி வேணால் படம் எடுத்துருக்கலாம். ப்ரொடியூசர் கிடைக்கிறாரு, ஒரு ஜாலியாக ஒரு அப்படியே ஒரு வைப் பண்ணுற விதத்தில், இளைஞர்களாக கொண்டாடுற விதத்தில், சும்மா ஒரு நாள் ஒரு சாங்கை போட்டுவிட்டு, குத்து சாங்கை போட்டுவிட்டு, ஏதோ ஒரு குண்டாங்கூரை எடுத்து விட்டு ஒரு போயிருக்கலாம். ஆனால் அவர் பெரிய பட்ஜெட்லாம் செலவு இல்லைங்க. ஒரு தரமான திரைப்படம் எடுப்பதற்கு நான் இப்போ சொன்னேன்ல அந்த லிஸ்ட்டில் பட்டியலில் அந்த படங்கள் எல்லாம் பாருங்கள், பெரிய பட்ஜெட்லாம் இருக்காது, எளிமையாக நம்முடைய வாழ்வியலை கடத்தக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு திரைக்களத்தை வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. 25 வயசு தான் அவருக்கு அபிஷன் ஜீவித் அவர்களுக்கு. முதல்ல அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த கதையை இப்படி கொண்டு போனால் இது சரியாக மக்கள்கிட்ட போய் சேரும்ங்கிறத சும்மா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல. உண்மையிலே இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ், இறுதி காட்சியெல்லாம் நமக்கு ஒரு பதட்டத்தை உருவாக்கிறோம். ஐயோ போச்சே, காவல்துறை சுத்திருச்சே, வீட்டில் ரவுண்ட் அப் பண்ணிடுச்சே. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம வீட்டு எண்ணெயை சோதனை போடும்போது என்னுடைய வீட்லேயும் அப்படியே காவல்துறை ஒரு ஃபோர்ஸ் இறங்கி சுற்றி நின்னாங்க, என்னைய பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அந்த பதட்டம் வந்து உருவாயிரும். அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, பிடிச்சிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பதட்டத்தை உருவாக்கி எவ்வளவு எளிமையாக அந்த இதை கையாண்டிருப்பார். இப்படியும் யோசிக்க முடியுமான்னு பார்க்கும்போது அந்த இயக்குனருடைய இந்த திரை ஆளுமையை நினைக்கும் போது வியப்பாக இருக்கு நமக்கு. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக இந்த திரைப்படம் அமையும். தமிழ் தேசியவாதிகள் நம்ம கொண்டு போய் சேர்த்தாலே போதும். தமிழர்கள் இந்த படத்தை நம்ம கொண்டாடணும். என்ன நாங்கள் இலங்கையிலிருந்து அந்த பொருளாதார சிக்கல்னால வந்து ஒரு குடும்பம் வராங்க. Sasi Kumar அவர்களை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். Sasi Kumar அவர்கள் இதற்கு முன்பாக அவர் நடித்த படத்தில் பல படங்கள் சிறப்பாக இருக்கும். அதில் குறிப்பாக நம்ம வந்து மறக்கவே முடியாது அப்படின்னா அயோத்தி. அயோத்தி படம் என்ன ஒரு தாக்கத்தை உருவாக்குச்சு அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர் என்றாலே வந்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்றாலே ஒரு பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள்ங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தொடர்ச்சியாக ஆளும் வர்க்கம் உருவாக்கி கொண்டு இருக்கு. பின்னாடி ஒரு கும்பல், பெரிய கும்பல் உங்களுக்கு தெரியும், அந்த கும்பல் உருவாக்கிட்டே இருக்கும் இஸ்லாமியர்கள் என்றாலே இப்படி தான் அப்படின்னு. ஆனால் அந்த அந்த கதையில் அந்த ஒரு ஒரு கதாநாயகனாக அப்துல் மாலிக் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நமக்கு அப்படியே எங்கிட்ட இருந்து அழுகு வரும்னு தெரியாது, ஓடும். ஐயோ அடக்கிட்டு இருக்கணும்னு நினச்சா கூட நம்மளால இருக்க முடியாது. பல இடங்களில் அந்த அயோத்தி திரைப்படத்தில் அதில் சண்டை கிடையாதுங்க. பெருசாலாம் அந்த ஃபைட் சீன்ஸ் அப்படி இப்படிலாம் அப்படி அடித்தா 10 பேர் பார்த்து பறந்து போவான், இங்கிட்ட 20 பேர் உருண்டுருவான் அப்படிலாம் கிடையாது. எளிமையாக ஒரு மனிதாபிமானத்தை கடத்தக்கூடிய விதத்தில் ஒரு மக்களுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், ஒருத்தர் உதவின்னு கேட்டால் நம்ம ஏதாவது இறங்கி செய்யணும்னு ஒரு ஒரு மனிதாபிமானம், ஒரு அன்பு, ஒரு அக்கறையை வந்து திணிக்கிற விதத்தில் தான் அந்த திரைப்படம் இருக்கும். எனக்கு அயோத்தி படத்தை பார்த்துட்டு மிகப்பெரிய தாக்கம் மனசில் வந்து நமக்கு உருவாச்சு. இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் நம்ம நடிக்கணும், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து போய் மக்கள்கிட்ட சேரணும், இதுதான் கொண்டாடப்படணும், இதில் நான் நடிக்கிறேன்னு முன் வந்து நடிக்கக்கூடிய அண்ணன் Sasi Kumar அவர்களை வந்து உண்மையிலே நம்ம வாழ்த்தணும். இந்த படம் எப்படி அயோத்திலேயே அவர் முன் வந்து நடித்தாரோ அதே போல் இதுலேயும் வந்திருக்காரு. சிறப்பான ஒரு படமாக வந்திருக்கிறது. அதுவும் சின்ன பையன் இவரெல்லாம் என்ன பண்ணிடணும் அப்படின்னு நினைக்காம வாய்ப்பு கொடுத்து இயக்குனருக்கு தட்டி கொடுத்து இந்த அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு படத்தில் நடித்து அது அருமையாக வந்து மக்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்குங்க. உண்மையிலேங்க அது வந்து உண்மையிலே நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்தீங்கன்னா திரையரங்கில் நீங்கள் வந்து 10 பேர் அடித்து படத்தை போட்டுருவான், அப்படியே 2 சாங்கை போட்டுருவான், அது மாதிரி முகம் சுளிக்கிற விதத்தில் இல்லாமல் ஓவர் பில்டப் பண்ணுறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை இருக்காது. நம்ம வாழ்க்கையில் அனுதினமும் பார்க்கக்கூடிய விஷயத்தில் இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் அப்படி எளிமையாக நகரும், நம்மளோட கனெக்ட் ஆகும். தமிழர்களோட மக்கள், தமிழர்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி சக மக்களை வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது கனெக்ட் ஆகும். அப்படின்ற மாதிரியான ஒரு காட்சியாக இந்த படத்தில் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் அன்பு இருக்குது, இந்த படத்தில் காதல் இருக்குது. அந்த காதல் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும்னா அழுக வர வைக்கும். அந்த காதல் சும்மா ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு இதான் காதல் அப்படின்னு அந்த பாட்டை வந்து இப்போ ஒரு கும்மாங்குத்து போல போடாமல் அந்த அன்புங்கிறோடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய், அக்கறைங்கிற எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய், பாசம்ங்கிறத தொட்டு அப்படி வருடிருப்பாங்க. அதில் இயக்குனரே ஒரு சில காட்சிகள் நடிச்சிருக்காரு. அவர் பேசும்போதெல்லாம் நமக்கு அழுகு வருது. அவர் ஒரு சின்ன அழுவாப்பில், எங்கள் அம்மா என்னுடைய பேரே தெரில, எங்கள் அம்மாவுக்கு என்னுடைய பேரே தெரியல அப்படின்னு சொன்னா அழுவாப்பில். உண்மையிலே அந்த காட்சி நமக்கே அழுகு வந்துருச்சு. நம்மளும் அடக்கிட்டு இருக்கோம், நம்ம யாராலே அப்படின்னு இருக்கோம், முடியல. சரி, அப்போது கடைசி வரைக்கும் படம் என்ன கதைன்னு சொல்ல மாட்டேன். கதை எதுக்கு சொல்லணும்? நான் என்ன சொல்கிறேன்னா, கதை இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லலைங்க. இது ஈழத்தமிழர்கள் பொருளாதார பிரச்சனையால் அங்கேருந்து ஒரு குடும்பம் வராங்க. ஈழத்தமிழர்கள் ஒரு வல்வெட்டித்துறையிலேருந்து கிளம்புறாங்க, தமிழீழத்திலேருந்து அங்கேருந்து கிளம்புறாங்க.
தமிழ்நாட்டுக்கு வராங்க, ராமேஸ்வரம் வராங்க. ராமேஸ்வரத்தில் ஒரு குண்டுவெடிப்பு. அந்த குண்டுவெடிப்பில் இந்த குடும்பத்தை வந்து சொறி விட்டுலாம் அப்படின்னு ஒரு சிங்கு உயர் அதிகாரி, காவல்துறை அதிகாரி நினைக்கிறாப்புல. இப்போ அதை வைத்து நகரக்கூடிய கதையாக இயங்குது. இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் ஈழத்தமிழர்களை எப்படி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த படத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே தவறான ஒரு கண்ணோட்டம் என்ன இங்கே அரசியலாக பின்னப்பட்டிருக்குன்னா, ஈழத்தமிழர்கள் என்றாலே பயங்கரவாதிகள், அவங்க வந்து மோசமானவங்க, வெடி வச்சுருவாங்க, பாம்பு வச்சுருவாங்க அப்படிங்கிற கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஏதோ ஒரு கேஸு விஷயம் அப்படின்னு ஈழத்தமிழர்கள் ஏதாவது ஒரு காவல்துறையிட்ட மாட்டினாங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் கேஸுங்க. ஒரு ஈழத்தமிழர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகதி முகாமில், இவங்க சொல்ற மாதிரி அகதி முகாமில் இருக்கக்கூடிய ஒரு ஈழத்தமிழர் ஒரு வாகனத்தில் போயிட்டு இருக்காரு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கே இந்தியாவை சேர்ந்த, இந்தியாவில் குடியுரிமை பெற்றிருக்கக்கூடிய மக்களுக்கு காவல்துறை எப்படி அவங்களை அணுகுறாங்க, அதே போல் ஈழத்தமிழர் அகதியாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை காவல்துறை எப்படி அணுகுறாங்கிறத நேரில் பார்த்தவங்களுக்கு தெரியும். எவ்வளவு கஷ்டப்படுறாங்க காவல்துறை வந்து ஈழத்தமிழர்களை எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்குது. அங்கேயும் தமிழர்கள் இருக்காங்க, ஆனாலும் எப்படி நெருக்கடிக்கு உள்ளாக்குது. ஒன்றும் இல்லைங்க, அடிச்சு போட்டால் என்னன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதை பையன் என்னடா செஞ்சிருவ அப்படின்னு ஒரு சொல்லாடல் இருக்குல்ல, அது போல தான் இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களை பலர் பார்க்கிறார்கள், ஆளும் வர்க்கம் பார்க்கிறது. அதற்கு தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வந்தால் மட்டுமே அனைவருக்குமான தீர்வு. இந்த அகதி முகாம் தூக்கி முதல்ல மூடணும். இப்போ ஈழத்தமிழர் முகாமுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம போனால் கூட எவ்வளோ நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது ஆளும் தரப்புலேருந்து. நீங்கள் ஏன் போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, அதெல்லாம் போகக்கூடாது அப்படி இப்படின்னு கொடுக்க போகிறது எங்களுக்கு தான் தெரியும். திமுக வாக்குறுதி கொடுக்குது, ஈழத்தமிழருக்கு அதை பண்ணிடுவோம், குடியுரிமை கொடுத்துருவோம், ரெட்டை குடியுரிமைக்கு நாங்கள் எல்லாம் போராடுவோம், கிழிப்போம் அப்படி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் செய்யறதில்ல. தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வந்தால்தான் அனைத்திற்குமான தீர்வாக இருக்கும். தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் வெவ்வேறு வெவ்வேறு கிடையாதுங்க. வெவ்வேறு இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழர்கள் வேறு, ஈழத்தமிழர்கள் வேறு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மலையக தமிழர்கள் வேறு, அது மற்ற நாடுகள் அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்கள் வேறு அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே பிரித்து பார்க்க முடியாது. நமக்கு அனைவருக்கும் ஒரே தாய் தமிழ் தாய் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்ம அனைவருக்கும் ஒரே கடவுள் முப்பாட்டன் முருகன் என்பதை மறந்துவிடக்கூடாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சொல்லாடல் வேணால் வேற வேற மாதிரி இருக்கலாம். நீங்கள் அம்மான்னு எழுதுனா ஆ இம்மான்னு எழுதுவீங்க, நான் அம்மான்னு எழுதுனா ஆ இம்மான்னு எழுதுவோம். எல்லா தமிழர்களும் அம்மா என்றால் எப்படி வார்த்தை வருகிறதோ அப்படி தான் எழுதுவார்கள். தமிழ் ஒன்று தான், நம்ம பேச்சு வேணால் மாறி இருக்கலாம் அப்படின்றத எளிமையாக கிடச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸில் முடிச்சுட்டு போகிற போது கூட உங்களை யார் அகதின்னு சொன்னான்னு ஒரு காவல்துறை ஒரு பச்சை தமிழராக அந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. ஒரு தமிழன் எப்படின்னா, ஒரு தமிழன் ஈழத்தமிழர்களை எப்படி பார்க்கிறான், வேற்று மொழியாளர் ஈழத்தமிழர்களை எப்படி பார்க்கிறார், அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள்ங்கிறத சிறப்பாக காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அருமையாக காமிச்சிருப்பாப்புல. அந்த உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரி ஓங்கி ஒரு அற விடுவாப்புல. யாருக்கு? காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு தமிழருக்கு அற விட்டு ஓ மொழி பேசுகிறான்றக்காண்டி விட்டுருவியா அப்படின்பாப்புல. அதே உயர் காவல்துறை அதிகாரி ஒரு சிங்கு ஃபேமிலி, அதாவது அவங்க ஆளுங்க அப்படிங்கும்போது பாஜி பாஜி வாங்க நம்ம ஆளு அப்படின்பாப்புல. அப்போது ஒவ்வொரு தேசிய இனத்தைச் சேர்ந்தவர்களும் அவர்கள் மொழிக்காரர்களை பார்க்கும்போது மட்டும் கொஞ்சம் குழாவுறது, அதே போல் மற்ற மொழி, குறிப்பாக தமிழர்கள் என்றாலே தூக்கி போட்டு மிதிப்பது, இந்த மாதிரியான ஒரு அரசியல் இருக்குல்ல, அதை அழகாக எளிமையாக கடத்திருக்காப்புல இயக்குனர். அப்போ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ் தேசிய அந்த அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும், தமிழ் தேசிய அந்த கருத்தை உள்வாங்க வேண்டும். இங்கே தமிழ்நாடு இருக்கக்கூடியவனுக்கு பல பேத்துக்கு அறிவே இல்லைங்க. உண்மையை சொல்லப்போனால் அதாங்க பிரச்சனை. அப்படி அறிவு இருந்துச்சுன்னா என்றைக்கும் தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரம் வந்திருக்கும். வந்துருச்சா? இவங்க தான் தற்கொலையிலும் பெரிய தற்கொலையில இருக்காங்க. இவங்க படத்தை பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு சில பேர் என்ன ஒரு ஒரு ஃபைட் இல்லை, இது இல்லை, அது இல்லை, என்னங்க இப்படி பொறுமையாக போயிட்டு இருக்கு இப்படிங்கிறாங்க. கலையை ரசிக்க தெரியாத ஒரு கூட்டமும் இன்றைக்கு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இது போல படைப்புகளை கொண்டாட வேண்டும். ரேட்டிங் நல்லா கொடுத்துருக்காங்க. நான் பார்த்தோம், புக் my ஷோலேயே பார்த்தா கூட அதுலேயே நல்லா ரேட்டிங் கொடுத்துருக்கு. படம் சிறப்பாக இருக்குங்க, நம்பி நீங்கள் போகலாம். நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒருத்தான ஒரு திரைப்படம், நல்ல ஒரு திரைப்படம். ஆபாச காட்சிகள் இருக்காது. ஒருத்தர் மது குடிக்கிறான் இருந்தால் கூட அந்த மது எதனால் குடிக்கிறான், அது அப்படி அது வந்து அந்த மது குடிக்கிறவனை மக்கள் எப்படி பார்ப்பாங்க, சரக்கு போட்டே ஒருத்தன் தெரிஞ்சான் அப்படின்னா அவனை மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்றத கடத்திருக்காப்புல. இங்கே தான் பெரிய பெரிய உச்ச உச்ச நட்சத்திரங்கள்லாம் சரக்கு போட்டு நாங்கள் ஜேடி அப்படின்னு ஒரு ஸ்டைலாக கெத்தாக தெரியக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட மது குடிப்பவனை வந்து சமூகம் வந்து மதிக்காது, எல்லாரும் அவனை கேவலமாக தான் பார்ப்பாங்க, அவனை வந்து ரொம்ப இழிவாக பார்ப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு கண்மையும் பண்ணியிருக்காப்புல. அப்போ பல விஷயங்களை இவ்வளவு சின்ன வயசில் இயக்குனர் எப்படி வச்சாருன்னு பார்க்கும்போது நமக்கு வியப்பாக இருக்குது. இயக்குனருக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் வெற்றி பெற்றிருக்கோம், வெற்றி பெற்றுச்சுங்க இந்த படம். இந்த படம் சிறப்பான ஒரு திரைப்படமாக வந்திருக்கு. இதை வந்து அங்கீகாரம் கொடுக்காமல் இவங்க தவிர்த்தாங்க, அதிகாரம் மட்டும் தவிர்த்துச்சு அப்படின்னா தவிர்க்க முடியாது. மக்கள் மத்தியில் இன்றைக்கும் நல்ல திரைப்படங்கள் கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கும், வரலாற்றில் பதியப்படும். அதுபோல் நம்ம இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கும்போது தான் இந்த திரைப்படத்திற்கான வெற்றி என்பது அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போது இதே போல் ஆகச்சிறந்த திரைப்படங்களை எடுக்கிறதுக்கு பல இயக்குநர்கள் முன் வருவாங்க. அதனால இந்த திரைப்படத்தை நம்ம கொண்டாடுவோம். ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இணக்கத்தையும், ஈழத்தமிழர்களை தமிழ்நாட்டு தமிழர்கள் எப்படி பார்க்குறாங்க, அதிகார மட்டம் எப்படி பார்க்குது, அதிகார மட்டம் அவங்களை எப்படி நசுக்குது அப்படின்றத பற்றியும், தமிழர்கள் நினைத்தால்தான், தமிழ்நாட்டு மக்கள் நினைத்தால்தான், இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் நினைத்தால்தான் ஈழத்தமிழர்களை கரம் கோர்த்து அவர்களை அரவணைக்க முடியும் என்பதையும் எளிமையாக பல இடங்களில் இந்த திரைப்படத்தில் நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிறப்புங்க. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த திரைப்படத்தை அனைவரும் திரையரங்கில் கண்டு மகிழுங்கள். இந்த திரைப்படத்தோட கதையை முழுமையாக சொல்ல நான் விரும்பலை. அதனால் பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவதுனா உங்களுக்கு புரியும், எளிமையாக கனெக்ட் ஆகும், நகைச்சுவை இருக்கும். அதாவது போர் அடிக்காதுங்க உங்களுக்கு. படத்தை போய் பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு படம் அப்படின்ட்டு இருக்காது, நல்லா ஜாலியாக இருக்கும். ஒரு ரெண்டு டான்ஸ் ஆடுறதுல ரெண்டு பாட்டு இருக்குது, தொட்டதெல்லாம் துடுப்பு இருக்குது மம்பட்டியான், அதுக்கப்புறம் இந்த ஆள் தோட்ட பூபதி நானடான்னு ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி கொண்டாடுற விதத்துலேயும் இருக்குது. ஆபாச காட்சிகள் கிடையாது, ஆபாச பேச்சுகள் கிடையாது, முகம் சுளிக்கிற விதத்தில் எதுவும் இல்லை. சின்ன குழந்தைகளோட நீங்கள் கொண்டு போய் தாராளமாக பார்க்கலாம். மக்கள் கொண்டாடும் விதத்தில் ஒரு திரைப்படம், தரமான திரைப்படம், கொண்டாடி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.